அனுதினமும் சிலுவையை சுமப்போம்.
நமக்கு எதிராக வருகிற துன்பங்கள், நமக்கு எதிராக ஏற்படுகிற கஷ்டங்கள் எல்லாவற்றையும் திட்டமிட்டு திட்டமிட்டு அதை செயற்படுத்துகிறது இந்த விழுந்து போன தேவதூதர்கள். இவர்களைத்தான் அதிகாரங்கள் என்றும் வல்லமைகள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விழுந்து போன தேவதூதர்கள் எடுக்கிற சகல திட்டங்களையும் பரிசுத்த ஆவியானவர் நிர்மூலமாக்குவார். நம்முடைய விசுவாசம் எந்த காலத்திலும் கிறிஸ்துவிலும் அவர் சிலுவை நிறைவேற்றியதில் இருக்கும் பொழுதே அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
The Crossway Ministries presents அனுதினமும் சிலுவையை சுமப்போம். Every day at six thirty p m. Don't miss it on Jebam T V.